المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم وأتموا الحج والعمرة لله صدق الله العليم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر وتمم لنا بالخير. புகழும் புகழ்ச்சியும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் இவ்வுலகை சத்தியத்தில் பால் ஈர்த்த உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரின் குடும்பத்தாரின் மீதும் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும்
Iron Man. Iron Man.
குறிப்பாக அல்லாஹ்வுடைய வீட்டை தரிசிக்க வரக்கூடியவர்கள், வந்து கொண்டிருப்பவர்கள், இருப்பவர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே,
இது யார் விட்டா?
அல்மீம் டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸினுடைய
ஏன் விட்டா?
இந்த தர்பியா நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவர்களையும் வருக வருக என்று வரவேற்று, அல்லாஹ்வுடைய வீட்டினுடைய விருந்தாளிகளாக செல்லக்கூடிய நாம் என்னவெல்லாம் காரியங்கள் செய்ய போகிறோம் என்பதை பற்றிய விஷயங்களை அல்லாஹ் நமக்கு இலகுவாக புரிய வைக்க வேண்டும் என்ற துவாவோடு என்னுடைய உறவை துவங்குகிறேன்.
ஏன் விட்டா?
பிரியமான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு போறோம் என்று சொன்னா ஃபர்ஸ்ட் மனரீதியான தயாரிப்பு. அல்ஹம்துலில்லாஹ், அந்த தயாரிப்போடு நீங்க இருக்கிறீங்க. இப்ப கிளம்புறதுக்கு முன்னாடி நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, முதல்ல வீட்டில இருந்து கிளம்பும் போது நமக்கு தேவைப்படக்கூடிய அத்துணை சாதனங்களை தயாரிச்சு வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் அதுதான் அடிப்படை. என்ன தேவை இருக்கு, ட்ரெஸ்ல இருந்து மருத்துவ உபகரணங்கள்ல இருந்து இதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. நான் பிரயாணம்னு சொன்னா ஃபர்ஸ்ட் அதுதான், அங்கிருந்து ஆரம்பமாகுது. உங்க லக்கேஜ்ல எது ஹேண்ட் லக்கேஜ்ல வச்சுக்கலாம், எது ஹேண்ட் லக்கேஜ்ல வைக்க கூடாது. உதாரணத்திற்கு நீங்க போனுடைய பவர் பேங்க் கொண்டு வர்றீங்கன்னு சொன்னா லக்கேஜ்ல போடக்கூடாது, ஹேண்ட் லக்கேஜ்ல வச்சுக்கணும். மொபைலோ லேப்டாப்போ ஏதாவது கொண்டு வர்றீங்கன்னு சொன்னா லக்கேஜ்ல போடக்கூடாது, கையில கொண்டு போற ஹேண்ட் லக்கேஜ்ல வச்சுக்கணும். இதெல்லாம் பாத்துக்கணும். இதுல ஃபுல்லா இதுலயே நான் ஃபுல்லா போக விரும்பல. மொத்தத்துல.